கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அநேக மக்கள் ஆபத்து காலங்கள் வரும்போது ஆண்டவரால் காக்கப்படுகிறார்கள், ஆண்டவரால் மீட்கப்படுகிறார்கள். நீங்களும் அந்த ஆண்டவரால் மீட்கப்படுவீர்கள். நீதிமொழிகள் 27:12 விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகளோ நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இரண்டு விதமான மனிதர்கள் இங்கு சொல்லப்படுகிறார்கள். ஒன்று, ஆபத்துக்கு விலகி காக்கப்படுகிற விவேகம் நிறைந்த மனிதனையும், ஆபத்து வரும்போது அதனால் பாதிக்கப்படுகிற பேதையான ஒரு மனிதனையும் இங்கு பார்க்கிறோம். கவனித்துக் கொள்ளுங்கள். ஆபத்தான சூழ்நிலை வரும்போது, நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது, பிரச்சனைகளும் கலகங்களும் போராட்டங்களும் வெடித்து வருகிற சூழ்நிலைகள் வரும்போது விவேகமாய் செயல்படுகிற மனிதன், ஞானமாய் செயல்படுகிற மனிதன் அந்த பிரச்சனைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் அதனால் வருகிற விபரீத விளைவுகளுக்கும் பாதிப்புகளுக்கும் அவன் காக்கப்படுகிறான். என்ன விவேகம்! வேதத்தை பகுத்தறிகிற விவேகம். இந்த சூழ்நிலையில் கர்த்தர் எனக்கு சகாயராய் இருப்பார் என்ற விவேகம். இந்த சூழ்நிலையில் மனிதனுடைய உதவியை தேடி போனால் நான் தோல்வியை தழுவி விடுவேன். இந்த நெருக்கடியான நேரத்தில் கர்த்தரே எனக்கு சகாயர், கர்த்தரே எனக்கு விடுதலை கொடுக்கிறவர் என்று கர்த்தருடைய வல்லமையான கிரியைகளை ஆழமாய் தியானித்து சர்வ வல்லவருடைய சகல கிரியைகளையும் விவேகமாய் சிந்தித்து யோசித்து செயல்படுகிற ஒரு மனிதன். இந்த விவேகம் நமக்குள் இருக்கும்போது நிச்சயமாய் நாம் காக்கப்படுவோம். எந்த சூழ்நிலைகளும் நம்மை மோசம் போக்க முடியாது. ஆண்டவரே பார்ப்பார், இத்தனை உபத்திரவங்கள் வந்த போதும் என் பிள்ளை மனிதனுடைய உலகத்துடைய ஒத்தாசையை தேடி அதில் ஒன்றை கண்டு கொண்டு அதை சார்ந்து நிற்க முயற்சி எடுக்கவில்லையே, என்னை பிடித்துக் கொள்ள வேண்டும், என்னை நம்ப வேண்டும், என்னை சார்ந்து கொள்ள வேண்டும் என்ற விவேகம், அந்த ஞானம் என் பிள்ளைக்கு இருக்கிறதுனாலே என் பிள்ளையின் ஆபத்தை விலக்க வேண்டும் என்று கர்த்தரே அங்கு இறங்கி உதவி செய்கிறார். ஆமென். இன்றைக்கு ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில பலவிதமான உபத்திரவங்கள், ஆபத்துகள் இருந்தாலும் பயப்படாதிருங்கள். விவேகமாய் கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள், அவர் விடுவிப்பார். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் விவேகத்தோடு ஞானத்தோடு உம்மை பிடித்துக் கொள்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்ய இப்பொழுதே அற்புத கரத்தை அவர்கள் மேல் வைக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், விடுவிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.